நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
வாகருப்பா வா,
வாகருப்பு ஓடோடி வாகருப்பு.
வாகருப்பா வா.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஜோதிட சிம்மம் ஜி டிவி புகழ் திரு சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா தலைமையில் ஆன்மீக சுற்றுலா சிவம் யாத்ரா சர்வீஸ் வழங்கும் திருக்கயிலாயம், முக்திநாத் மற்றும் சார்தாம் யாத்ரா மாதம் ஒரு குழு. தொடர்பு கொள்ள சிவம் செந்தில் வேலவன்.
சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். ராஜசிங்கமங்கலம் என்று அழைக்கப்படுகிற ராங்கியம், அங்கிருந்து இந்த கப்பரை திருநாள் விழாவை முழுமையாக படமாக்கி நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வழங்குவதில் பெருமையடைகின்றோம்.
அழகான ராங்கியம் கோவிலில் குடிகொண்டு அரசாள வந்த கருப்பன், அடியடியின் வாழை போல் எனது குல கோத்திரம் அத்தனையும் காக்கும் கருப்பன், மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாது மெய்யாள வந்த கருப்பன், முன்னோடி சப்பானி இருவரையும் கொண்டு இந்த உலகாள வந்த கருப்பன், புளிய மரத்தடியில் வள பெரிய கருப்பன் இவன் கோவில் கொண்டாடு மனமே, புண்ணிய தீர்த்தமும் புளியிலையும் பெற்றாலே புகழோடு வாழ்வு வருமே. கரிய பெருமீசையும் கையில் ஒரு அருவாளும் கருப்பு நிற பட்டு முடையான், காலில் சலங்கையுடன் காணக்கண் கூசவே குதிரை மேல் ஏறி வருவான். ஏவல் பிணி சூனியம் எவர் செய்ய வந்தாலும் இயலாத கருப்பனிடமே, எது வந்தாலும் போனாலும் கருப்பண்ணன் கருணையால் எல்லாம் நலமாகுமே. கருப்பண்ணன் வாழ்கின்ற ராங்கியப்பதி என்றும் கைலாசம் போல் இருக்கும். கொண்டாடு கொண்டாடு பெரிய கருப்பண்ணனை குறையாத செல்வமிகுமே. கொண்டாடு கொண்டாடு பெரிய கருப்பண்ணனை குறையாத செல்வமிகுமே. ராங்கியம் கோவில் குடி கொண்டான் அவன் ராஜாவை போல் கொலுவிருப்பான். அந்த கருப்பனை முழுவதும் நம்பிவிடு, உன் பொறுப்பினை அவனிடம் விட்டுவிடு. நம் குல தெய்வம் கருப்பனவன் நன்மைகள் தந்து நலம் தருவான். தாய் போல் நமக்கு துணை இருப்பான், தக்க தருணத்தில் வந்து உதவிடுவான். வெள்ளை குதிரையில் வந்திடுவான், வேதனை யாவையும் தீர்த்திடுவான். பேய்பில்லி சூனியம் யாவையுமே அவன் பிரம்பால் அடித்து ஓட்டிடுவான். அள்ளி சொருகிய கொண்டையுடன் அழகிய பெரிய மீசையுடன் இடுப்பில் சலங்கை ஓசையுடன் அவன் இடி போல் முழங்கி வந்திடுவான். காலத்தை மாற்றும் கடவுளவன் காலனையும் அவன் வென்றிடுவான். கவலையுடன் வரும் அடியவரின் கண்ணீர் துடைத்து துணையிருப்பான்.
ஆடுகள் கோழிகள் பலி கொடுத்து பாற்சோறுடனே படையலிட்டால் பரவசமுடனே வந்திடுவான், நல்ல பலன்களை அள்ளி தந்திடுவான். உலகினை வாயில் காட்டியவன், உரியினில் வெண்ணெய் திருடியவன், கோபியருடனே ஆடியவன் அவன் கோகுல கிருஷ்ணனின் அவதாரம். பசுக்களை மேய்த்த கண்ணனவன், பார்த்தனின் தேரினை ஓட்டியவன், பாரத யுத்தத்தை நடத்தியவன் அவன் பகவான் விஷ்ணுவின் அவதாரம்.
வா கருப்பு, ஓடோடி வா கருப்பு.
பெற்றால் பிராமணத்தி
ஏய்
பேரிட்டால் மாரியன்னு
வா கருப்பு, ஓடோடி வா கருப்பு.
வளத்தாண்ட வைரவி தாண்ட வளத்தாண்ட வைரவி தாண்ட கருப்பையா,
கருப்பா.
நீ பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேரு கொண்டாய் நாடு இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் கருப்பையா,
ஏய் வா கருப்பா, வா கருப்பா,
நீ இருந்தாய் கீநாடு.
ஓடோடி வா கருப்பு.
என் வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்கா முடிய வழக்காளி வண்ணத்து பொன்கருப்பு, என் கோட்டை கருப்பையா மாமுண்டி கருப்பையா வாடா கருப்பையா லாவடி கருப்பையா சந்தன கருப்பையா சங்கரலிங்க கருப்பையா,
வா கருப்பு, கருப்பா.
நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நெருஞ்சி பூ சல்லடம சாமி சல்லடமும்,
நீ வைக்கும் கால்களுக்கு
நெருஞ்சி பூ சல்லடமா
சல்லடமா சல்லடமா சல்லடமா.
சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமும்
கருப்பா சொக்க வைக்கும் கால்களுக்கு பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா.
குறிஞ்சி எட்டி வைக்கும். எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. நீங்க வந்து நம்ம ஊரு மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மலையா மலையழக மாமதுர கள்ளழக,
ஏ மலையா மலை அழகா மாமதுர கள்ளழகா,
மலையா மலையழக மாமதுர கள்ளழக,
மலையா மலை அழகா மாமதுர கள்ளழகா,
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்ட,
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிரண்டா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஊரு செழிக்க வேணும் உள்ள மழை பெய்ய வேணும்,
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 நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும்,
ஐயா நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும்,
பட்டி பெருக வேணும் பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும் பால்பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும் பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும் பால்பானை பொங்க வேணும்,
நம்ம ஊரு மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்,
நம்ம ஊரு மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்,
ஐயா நம்ம ஊரு மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
நம்ம ஊரு மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.